எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது டென்த் சயின்ஸ் அணுக்களும் மூலக்கூறுகளும். இந்த பாடத்திற்குரிய வினாவிடைகள். இந்த பாடத்தில் வந்து நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்? சரியான விடையை தேர்வு செய்க பத்து கேள்வி, கோடிட்ட இடங்களை நிரப்புக பத்து கேள்வி, பொறுத்துக ஐந்து கேள்வி. மொத்தம் இருபத்தைந்து வினாக்கள் வந்து இந்த பாடத்தின் வாயிலாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வினாக்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது குறைந்த நிறையை கொண்டது? கீழ்கண்டவற்றுள் எது குறைந்த நிறையை கொண்டது? ஆப்ஷன் பி ஒரு ஹீலியம் அணு. ஒரு ஹீலியம் அணு. அடுத்து இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது மூவணு மூலக்கூறு? கார்பன் டை ஆக்சைடு. பாருங்க, சிஓ டூ. ஹீலியம் வந்து ஓரணு, ஹைட்ரஜனு ஓரணு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதில் வந்து பார்த்தா குளுக்கோஸ், குளுக்கோஸ் பல அணுக்கள். அப்போ மூவணு தான் கேட்குறான். அப்போ ஆப்ஷன் சி. அடுத்து மூன்றாவது கேள்வி, திட்ட வெப்ப அழுத்த நிலையில் திட்ட வெப்ப அழுத்த நிலையில் நான்கு புள்ளி நான்கு கிராம் கார்பன் டை ஆக்சைடின் பருமன். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு புள்ளி இரண்டு நான்கு லிட்டர். இரண்டு புள்ளி இரண்டு நான்கு லிட்டர். நான்காவது கேள்வி, ஒரு மோல் நைட்ரஜன் அணுவின் நிறை. ஒரு மோல் நைட்ரஜன் அணுவின் நிறை இருபத்தி எட்டு கிராம். இருபத்தி எட்டு கிராம், அதாவது என் டூ பதினான்கு ப்ளஸ் பதினான்கு, அப்போ இருபத்தி எட்டு. அடுத்து ஒரு ஏஎம்யூ என்பது ஆப்ஷன் சி ஒரு சி டுவெல் அணு நிறையில் ஒன்றின் கீழ் பனிரெண்டு பங்கின் நிறை. அடுத்து ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று. ஆப்ஷன் சி ஒரு மோல் ஹைட்ரஜன் வாயுவானது அவகேட்ரோ எண்ணிக்கையிலான அணுக்களை கொண்டது. இது வந்து தவறான கூற்று. மீதி மூன்றும் பாருங்க. ஒரு கிராம் சி டுவெல் ஆனது அவகேட்ரோ எண்ணிக்கையிலான அணுக்களை கொண்டது. ஒரு மோல் ஆக்சிஜன் வாயுவானது அவகேட்ரோ எண்ணிக்கையிலான மூலக்கூறுகளை கொண்டது. ஒரு மோல் எலக்ட்ரான் என்பது ஆறு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு மூன்று பெருக்கல் பத்தின் அடுக்கு இரண்டு மூன்று எலக்ட்ரான்களை குறிக்கிறது. அடுத்து ஏழாவது கேள்வி, திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு மோல் ஈரணு மூலக்கூறு வாயுவின் பருமன். திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு மோல் ஈரணு மூலக்கூறு வாயுவின் பருமன் இருபத்தி இரண்டு புள்ளி நான்கு லிட்டர். அடுத்து இருபது அணு எண்ணும் நாற்பது நிறை எண்ணும் கொண்ட கால்சியம் தனிமத்தின் உட்கருவில் என்னென்ன உள்ளது? இருபது புரோட்டான்கள், இருபது நியூட்ரான்கள். இருபது புரோட்டான்கள், இருபது நியூட்ரான்கள். அடுத்து இங்கே கேட்குற கேள்வி நல்லா பார்த்துக்கணும். உட்கருவில், வெளி வெளிவட்டத்தில் கிடையாது, உட்கருவில். அடுத்து ஆக்சிஜனின் கிராம் மூலக்கூறு நிறை. ஆக்சிஜனின் கிராம் மூலக்கூறு நிறை முப்பத்தி இரண்டு கிராம். ஏன்னா O two sixteen plus sixteen அப்போ தேர்ட்டி டூ. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுல பத்தாவது கேள்வி. ஒரு மோல் எந்த ஒரு பொருளும் டேஸ் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். அப்போ ஒரு மோல்னா ஆறு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு மூன்று பெருக்கல் பத்தின் அடுக்கு இரண்டு மூன்று. அடுத்து இனி வருவது கோடிட்டிடங்களை நிரப்புக. பாருங்க, இரு வேறு தனிமங்களின் அணுக்கள் ஒரே நிறை எண்ணையும் வேறுபட்ட அணு எண்ணையும் கொண்டிருந்தால் அது ஐசோபார்கள் எனப்படும். ஐசோபார்னா என்ன? இரு வேறு தனிமங்களின் அணுக்கள் ஒரே நிறை எண்ணையும் வேறுபட்ட அணு எண்ணையும் கொண்டிருந்தால் அவை ஐசோபார்கள் எனப்படும். அடுத்து ஒரே நியூட்ரான்கள் ஒரே நியூட்ரான்கள் எண்ணிக்கையை பெற்றுள்ள வெவ்வேறு தனிமங்களின் எண்ணிக்கை ஐசோட்டோன்கள். ஒரே மாதிரியான நியூட்ரான் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் வந்து ஐசோட்டோன்கள். அடுத்த மூன்றாவது கேள்வி, இதுலேயே ஒரு தனிமத்தின் அணுக்களை மற்றொரு தனிமத்தின் அணுக்களாக அதை எந்த முறையில் மாற்றலாம்னா செயற்கை மாற்று தனிமமாக்கல். செயற்கை மாற்று தனிமமாக்கல் முறையில் ஒரு தனிமத்தின் அணுக்களை மற்றொரு தனிமத்தின் அணுக்களாக செயற்கை மாற்று தனிமமாக்கல் முறையில் மாற்றலாம். அடுத்து புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் கூடுதல் அந்த அணுவின் நிறையெண். புரோட்டானும் நியூட்ரான்களின் கூடுதல் வந்து அந்த அணுவின் நிறையெண். ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் mass number, proton plus neutron. அடுத்து ஒப்பு அணுநிறை என்பது ஒப்பு அணுநிறை என்பது திட்ட அணு எடை. ஒப்பு அணுநிறை என்பது திட்ட அணுநிறை அணு எடை. ஒப்பு அணுநிறை என்பது திட்ட அணு எடை எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்தது ஹைட்ரஜனின் சராசரி அணு நிறை ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஏஎம்யூ, ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஏஎம்யூ. அடுத்த கேள்வி பாருங்க, ஒரு மூலக்கூறானது ஒரே தனிமத்தின் அணுக்களால் உருவாக்கப்பட்டால் அவை, ஒரு மூலக்கூறானது ஒரே தனிமத்தின் அணுக்களால் உருவாக்கப்பட்டால் அவை அணுக்கட்டு எண் எனப்படும். அணுக்கட்டு எண் எனப்படும். அடுத்தது ஒரு மூலக்கூறில் மன்னிக்க தவறாக சொல்லிட்டேன், இது வந்து பதினெட்டாவது கேள்விக்கு தான் அணுக்கட்டு எண். ஒரு மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையே அம்மூலக்கூறின் அணுக்கட்டு எண். பதினேழாவது கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலக்கூறானது, இருங்க இதை வந்து உங்களுக்கு வந்து அழிச்சிட்டு சொல்லித்தரேன் பாருங்க. பதினேழாவது கேள்வி நான் தவறாக சொல்லிட்டேன். ஒரு மூலக்கூறானது ஒரே தனிமத்தின் அணுக்களால் உருவாக்கப்பட்டால் அவை, ஒரு மூலக்கூறானது ஒரே தனிமத்தின் அணுக்களால் உருவாக்கப்பட்டால் அவை ஒத்த அணு மூலக்கூறு. ஒத்த அணு மூலக்கூறு எனப்படும். ஒரு மூலக்கூறானது ஒரே தனிமத்தின் அணுக்களால் உருவாக்கப்பட்டால் அவை ஒத்த அணு மூலக்கூறு. அடுத்தது ஒரு மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையே அம்மூலக்கூறின் அணுக்கட்டு எண். அணுக்கட்டு எண். ஒரு மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையே அம்மூலக்கூறின் அணுக்கட்டு எண் ஆகும். அடுத்தது திட்ட வெப்ப அழுத்த நிலையில் இருபத்தி இரண்டாயிரத்தி நானூறு மில்லி லிட்டர் இடத்தை அடைத்து கொள்ளக்கூடிய வாயு ஒரு மோல் எனப்படும். அடுத்து பாஸ்பரஸின் அணுக்கட்டு எண் நான்கு. நான்கு.
அடுத்து பொறுத்துக, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு கிராம் ஆக்சிஜன் என்பது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மோல்கள். ஏன்னா பதினாறு கிராமாக இருந்துச்சுன்னா தான் ஒரு மோல். அடுத்தது நான்கு கிராம் ஹைட்ரஜன் என்பது நான்கு மோல். அடுத்து ஐம்பத்தி இரண்டு கிராம் ஹீலியம் என்பது ஐம்பத்தி இரண்டு கிராம் ஹீலியம் என்பது பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து மோல்கள். நூற்றி பன்னெண்டு கிராம் நைட்ரஜன் என்பது பதிமூன்று மோல்கள், பதிமூன்று மோல்கள். அடுத்தது முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து கிராம் குளோரின் என்பது இரண்டு மோல்கள், இரண்டு மோல்கள். அப்போ இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது tenth standard science அணுக்களும் மூலக்கூறுகளும் பாடத்திற்கான வினா விடைகள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் புதிய காணொளிகளுக்கு தொடர்ந்து நம்ம Sengo Academy YouTube சேனலோடு இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.